கொத்து கொத்தாக மண்ணுக்குள் புதைக்கப்பட்ட தமிழர்கள் செம்மணியில் அணையா தீபம் போராட்டம். திருட்டுச் சம்பவங்களோடு தொடர்பு முன்னாள் உப போலீஸ் பரிசோதகர் கைது. தமிழர் பகுதியை உலுக்கிய சம்பவம், தாய் கண்முன்னே பலியாகிய பதினைந்து வயது சிறுமி. யாழ்ப்பாணத்தில் கிணற்றில் பெண்ணின் சடலம், பரிதவிக்கும் பிள்ளைகள். என்னுடைய கணவர் அப்பாவி, மஹிந்தானந்தவின் மனைவி கவலை. அரசியல்வாதிகளின் முகவரியாக மாறப்போகும் மகசின் சிறைச்சாலை, ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவிப்பு. செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தில் அரசாங்கத்தின் சதி, போட்டுடைக்கும் archuna ராமநாதன். அனுர அரசின் எதேச்சாதிகாரம், கொதித்தெழும் சஜித் தரப்பு. சந்தையில் உச்சம் தொட்டது பச்சை மிளகாய் விலை. யாழில் பலத்த காற்று காரணமாக மரங்கள் முறிந்து விழுந்து சேதம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி கோரி முன்னெடுக்கப்படும் அணையா விளக்கு போராட்டம் செம்மணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறுகளில் சருகாகி போன கிருஷாந்தியின் உறவினரால் சுடரேற்றி ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. மக்கள் செயலமைப்பின் ஏற்பாட்டில் இன்று காலை பத்து பத்து மணியளவில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டத்தில் சமய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள், பொது அமைப்பின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மலர்தூவி அஞ்சலி செலுத்தினர். காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் இழந்த உறவுகளுக்கான நீதியை தேடி சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் யாழ்ப்பாணம் செம்மணியில் எலும்புக்கூடுகளாக மீட்கப்படும் உறவுகளுக்கு நீதி வேண்டி அணையா விளக்கு ஏற்றப்பட்டு முன்னெடுக்கப்படும் போராட்டம் சற்று முன்னர் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மக்கள் செயலமைப்பின் ஏற்பாட்டில் செம்மணி பகுதியில் புதையுண்டு போன உறவுகளுக்கு நீதி வேண்டிய அணையா விளக்கு என்ற பெயரில் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து ஆகிய மூன்று நாட்களுக்கு இரவு பகலாக விளக்கேற்றி அகிம்சை வழியில் உணவு தவிர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த போராட்டத்தில் மத தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், பொது அமைப்பின் பிரதிநிதிகள், காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணத்துக்கு வருகை தரவுள்ள ஐக்கிய நாடுகள் உயர் அதிகாரியின் பார்வைக்கு குறித்த பிரச்சனையின் ஆழத்தை வலியுறுத்தி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. பல்வேறு திருட்டு சம்பவங்களோடு தொடர்புடைய முன்னாள் உப போலீஸ் பரிசோதகர் ஒருவர் நாரகன்பிட்டிய போலீசாரால் கைது செய்யப்பட்டார். நாரகன்பிட்டி போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் கொழும்பு நாரகன்பிட்டி பிரதேசத்தில் வைத்து கைதானார். கைது செய்யப்பட்டுள்ளவர் அயகம போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றிய முன்னாள் உப போலீஸ் பரிசோதகர் என கூறப்பட்டுள்ளது. கார் விபத்தில் பதினைந்து வயது சிறுமி உட்பட இருவர் பலியாகியுள்ளதாகவும் ஏறாவூர் போலீஸ் பிரிவில் உள்ள வந்தாறுமூலையிலிருந்து களுவாங்கேணி நோக்கி பயணித்த இன்றைய தினம் அதிகாலை இரண்டாவது மைல்கல் பகுதியில் வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி பனை மரத்தின் மீது மோதிய கார் ஒன்று விபத்துக்குள்ளானது. சம்பவத்தில் காரின் சாரதி மற்றும் அதில் பயணித்த பதினைந்து வயது சிறுமி சாரதி உயிரிழந்துள்ளதோடு சிறுமியின் தாயார் படுகாயமுற்ற நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவத்தில் படுகாயமுற்ற பெண்ணின் கணவர் வெளிநாட்டில் இருந்து வரும் நிலையில் உயிரிழந்த சிறுமியான மகளுடன் கருவப்பங்கேணியில் உள்ள அவர்களின் பன்றி வளர்க்கும் பண்ணையை பார்ப்பதற்காக சம்பவ தினமான இன்று அதிகாலை வேளை கார் சாரதியோடு பயணித்த போது கார் வேக கட்டுப்பாட்டை மீறி பனைமரத்தோடு மோதி விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வசாவிளான் பகுதியில் உள்ள தோட்ட கிணறொன்றில் இருந்து மூன்று பிள்ளைகளின் தாயொருவரின் சடலம் இன்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் வசாவிளான் சுதந்திரபுரம் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தைந்து வயதுடைய பெண்ணின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த பெண் அண்மை நாட்களாக மன அழுத்தத்தோடு காணப்பட்டதாகவும் நேற்று காலை அவரை காணவில்லை எனவும் உறவினர்கள் தெரிவித்தனர். அந்த வகையில் அவரை தேடிய போது தோட்ட கிணற்றில் சடலமாக காணப்பட்ட நிலையில் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து சடலம் மீட்கப்பட்டு உடல்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி அஜயபாலசிங்கம் மேற்கொண்டார். இந்நிலையில் குறித்த பெண் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் நிலையில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. முன்னாள் விளையாட்டு அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகேயின் மனைவியும் மறைந்த பிரதமர் டி எம் ஜெயரத்னவின் மகளுமான செனானி ஜெயரத்ன ஊழல் வழக்கில் தன்னுடைய கணவர் தண்டிக்கப்பட்டதை கண்டித்து சமூக ஊடக தளத்தில் பதிவொன்றை இட்டுள்ளார். மஹிந்தானந்த அளுத்கமகேயின் அதிகாரப்பூர்வ பகிரப்பட்ட பதிவில் தனது கணவர் நிரபராதி என்றும் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தின் கீழ் சட்ட செயல்முறை அரசியல் ரீதியாக செல்வாக்கு செலுத்தப்பட்டதாக குற்றம் சாட்டினார். அதே சமயம் நீதியமைச்சின் அண்மைய கருத்தையும் அவர் கேள்வி எழுப்பினார். என்பிபி ஆட்சியில் இல்லாவிட்டால் அத்தகைய தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்காதென்றும் மஹிந்தானந்தாவின் மனைவி சுட்டிக்காட்டினார். தன்னுடைய கணவர் மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாக மஹிந்தானந்தாவின் மனைவி குறிப்பிட்டார். ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்தில் அரச நிதியிலிருந்து ஐம்பத்தி மூன்று மில்லியன் மோசடி செய்ததாக கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் அளுத்கமகேவுக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இதேவேளை இதே வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோவுக்கும் இருபத்தைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் இந்த நாட்டில் உள்ள பெருவாரியான அரசியல்வாதிகளின் முகவரியாக மகசின் சிறைச்சாலை மாறக்கூடும் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். ஊழல் குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்ட அரசியல்வாதிகளின் முகவரியாக மகசின் சிறைச்சாலை மாறி வருகிறது. கடந்த காலங்களில் மோசடிகளில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொருவராக சிறைச்சாலைக்கு செல்கிறார்கள். மக்களின் பணத்தை கொள்ளையடித்திருக்கிறார்கள். கடந்த ஜனாதிபதிகள் கூட இரண்டு சம்பளங்களை பெற்று வந்தனர். எம்பிக்களாக இருந்ததற்குரிய சம்பளத்தையும் பெற்றனர், ஜனாதிபதிக்குரிய சம்பளத்தையும் பெற்றனர். ஆனால் எமது ஜனாதிபதி அப்படி இல்லை. ஜனாதிபதி மாளிகைகளை கூட நிராகரித்துள்ளார். நமது அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் அப்படித்தான். எந்த ஒரு சலுகைகளையும் பெறவில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்குரிய சம்பளத்தை மட்டுமே பெறுகிறோம் என அவர் குறிப்பிட்டார். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டெர்க் இன்று இலங்கை வரவுள்ள நிலையில் அவரை வடக்கு பகுதிகளுக்கு வரவிடாமல் செய்ய சதி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதன் தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி வேண்டி அணையா தீபம் ஏற்றப்பட்ட போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்பொழுது ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட archuna, இந்த போராட்டம் அரசியலை தாண்டி எங்கள் உறவுகளுக்காக நடைபெறும் போராட்டம். ஏனென்றால் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். முன்னதாக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஐநா மனித உரிமைகள் ஆணையர் இலங்கைக்கு வந்தனர். இதில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆணையாளரை வடக்கு பகுதிக்கு வரவிடாமல் செய்தனர். அப்போதைய நல்லாட்சி அரசாங்கமும் அதற்கு முட்டுக் கொடுத்தவர்களும் இனப்படுகொலை நடக்கவில்லை என்று கூறுகிறார்கள். இதன் காரணமாக அவர் அப்போது வடக்கு பகுதிக்கு வரவில்லை. மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் மீளவும் இன்று இலங்கை வருகிறார். இம்முறையும் மனித உரிமைகள் ஆணையாளரை வடக்குக்கு வரவிடாமல் செய்ய உச்சக்கட்ட முயற்சிகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இதில் ஸ்ரீதரன் மற்றும் செல்வம் அடைக்கலநாதன் ஐயா உள்ளிட்டோரும் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்த சந்திப்பில் முள்ளிவாய்க்காலில் நடந்தது இனப்படுகொலைதான் என்பதை அவர்கள் மனித உரிமைகள் ஆணையாளரிடம் கூறுவதற்கு உதவி செய்ய வேண்டும். இதனிடையே என்னை நாடாளுமன்றம் செல்ல விடாமல் தடுக்க உச்சக்கட்ட முயற்சிகள் எடுக்கப்படுகிறது. எனினும் நான் கண்டிப்பாக நாடாளுமன்றத்திற்கு சென்று அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வேன். இதன்போது தமிழர்களுக்கு எதிராக நடந்த அனைத்து இனப்படுகொலை சம்பவங்களும் எழுத்து மூலம் அறிவிக்கப்படும் என்பதோடு அதற்கான முழு ஆவணங்களும் தயார்படுத்தப்பட்டுள்ளன. எனினும் அதை கொடுக்கக்கூடாது என்றும் இதை தடுக்கும் முயற்சிகள் எடுக்கப்பட்டுள்ளதாக archuna ராமநாதன் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எதேச்சாதிகார வழியில் பயணிக்க முற்படுவதாக பிரதான எதிர்க்கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி குற்றம் சுமத்தியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கர்ஷன ராஜகருணா சமகால அரசியல் நிலவரம் தொடர்பில் கருத்து வெளியிட்ட போதே இந்த குற்றச்சாட்டினை முன்வைத்துள்ளார். பச்சை மிளகாய் ஒரு கிலோகிராமின் சில்லறை விலை ஆயிரம் ரூபாய் வரை உயர்வடைந்துள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் ஒரு கிலோகிராம் பச்சை மிளகாயின் மொத்த விலை ஐநூறு ரூபாய் முதல் அறுநூறு ரூபாய் வரை உயர்வடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சந்தைகளில் பச்சை மிளகாய் ஒரு கிலோகிராமின் சில்லறை விலை ஆயிரம் ரூபாய் வரை உயர்வடைந்துள்ளது. பச்சை மிளகாயின் அறுவடை குறைவடைந்துள்ளதோடு சந்தை வரத்து வெகுவாக குறைவடைந்துள்ளமை காரணமாக விலை சடுதியாக அதிகரித்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்தனர். இதேவேளை தக்காளி ஒரு கிலோகிராமின் விலை அதிகரித்துள்ளது. தக்காளி ஒரு கிலோகிராமின் மொத்த விலை இருநூறு ரூபாவாகவும் சில்லறை விலை ஐநூறு ரூபாவாகவும் அதிகரித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் நேற்று மாலை திடீரென்று கடும் காற்றுடனான மழை வீழ்ச்சி பதிவானது. கடும் காற்றால் பல இடங்களில் மரங்கள் மரக்கிளைகள் முறிந்து விழுந்தன. அத்துடன் மின்சாரம் சில இடங்களில் தடைப்பட்டது. சுமார் ஒரு மணி நேரம் நீடித்த கடும் காற்றுடன் கூடிய மழையால் மக்கள் பெரும் சிரமங்களையும் பாதிப்புகளையும் எதிர்நோக்கினர். இதனிடையே நேற்றைய தினம் யாழ்ப்பாண நகரில் ஏற்பாடு செய்யப்பட்ட சரிகம்பா இசை நிகழ்ச்சி இடைநிறுத்தப்பட்டுள்ளது. சப்ரகமுவ மாகாணம், கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது.